அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட உள்ள நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மூத்த நிர்வாகிகள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசிய பிறகு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். அவரிடம் கூட்டணி குறித்து கேட்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில், அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு தொண்டனாக பாஜகவிற்கு உழைக்க தயாராக உள்ளதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து பாஜகவின் மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பொன். ராதாகிருஷ்ணன், எச். ராஜா, கருப்பு முருகானந்தம், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்ட தமிழக பாஜக தலைவர்களிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக கருத்துக்களை கேட்டதாக கூறப்படுகிறது. அதில் பெரும்பாலான மூத்த நிர்வாகிகள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி உள்ளதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கருத்து அண்ணாமலைக்கு பகிரப்பட்ட போது அண்ணாமலை உடன்படவில்லை என கூறப்படுகிறது. ஏனெனில் இதற்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் நான் மாநில தலைவர் பதவியில் தொடர மாட்டேன் என அண்ணாமலை கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. வரும் 6ஆம் தேதி தமிழகம் வரும் பிரதமரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உட்பட முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழக பாஜக தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசனுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.